குருவே சரணம் சரணம்.
ஹலோ.
மேடம் வணக்கம்.
ஹலோ,
நான் தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையிலேருந்து பேசுகிறேன் மேடம்.
வணக்கம் சார். சொல்லுங்கள், உங்கள் பேருங்க சார்?
அன்பரசன்.
சொல்லுங்கள் சார்.
ஒரு டவுட்டு கிளியரன்ஸ்க்காக அடித்தேன் மேடம். பேஷண்ட் எதுவும் அழைச்சிட்டு வரலாமா இல்லையான்னு.
என்ன பேஷண்ட்டுங்க சார்?
பிளட் கேன்சருக்கு.
சரிங்க சார். Okay sir.
ஒரு 2 மந்த்துக்கு முன்னாடி சிங்கப்பூரில் என்னோட அத்தை பையன் வந்து பிளட் கேன்சர்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு இங்கே வர்றாரு, இந்தியா வர்றாரு.
சரிங்க சார்.
அவருக்கு வந்து AML அப்படிங்கிற ஒரு பிரிவில் இருக்குது அவருக்கு பிளட் கேன்சரு.
சரிங்க சார்.
ஜிப்மரில் வந்து 40 நாளாக ட்ரீட்மெண்ட்டில் இருக்கார். பட் ஆனால் அவங்க கொடுக்குற ஈமோ எதுவும் வந்து அவருக்கு வந்து அக்செப்ட் பண்ணிக்கல.
ம். சரிங்க சார்.
ஃபைனலாக வந்து அவங்க வந்து போன் மரோ டெஸ்ட் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
சரிங்க சார்.
அவர் அதுக்கு பாசிபிள் எவ்வளோ இருக்குது அப்படின்னு கேட்டால் ஒரு 10 to 50% தான் இருக்குது அப்படின்றாங்க.
சரிங்க சார்.
நான் ஃபேஸ்புக்கில் வந்து ஐயாவோட வீடியோ நான் நிறையா வாட்ச் பண்ணுவேன்.
சரிங்க சார். ஓகே
சப்போஸ் வந்து அவங்க ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணி அவங்களால வந்து அட்டன் பண்ண முடியும், பார்க்க முடியுங்கிற ஒரு பொசிஷன் இருந்துச்சுன்னா அழைச்சிட்டு வரலாங்கிறதுக்காக கால் பண்ணேன் மேடம்.
ஓகே சார், நான் அதை உங்களுக்கு மாஸ்டர்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்லவாங்க சார்?
சரிங்க மேடம். அப்படி உங்களுக்கு ரிப்போர்ட்டை நான் சப்மிட் பண்ணுறதா இருந்தால் எந்த நம்பரில் மேடம் சப்மிட் பண்ணணும்?
இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிற இந்த நம்பருக்கு நீங்கள் சப்மிட் பண்ணலாங்க சார், நோ ப்ராப்ளம் அது. ஆனால் மாஸ்டர்கிட்ட கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அவர் வந்து தனிப்பட்ட முறையில் பார்க்குறது இல்லைங்க சார்.
சரி.
சடோரின்னு சொல்லிட்டு ஒரு மெடிடேஷன் எடுக்கிறாங்க.
ம் சரி சரிங்க மேடம்.
2 டேஸ் கிளாஸுங்க சார் அது.
சரிங்க மேடம்.
ஏப்ரல் 27, 28 நாலாவது சாட்டர்டே சண்டேல கிளாஸ் இருக்குங்க சார். இந்த கிளாஸ் அப்போ தான் அவரை நேரடியாக பார்க்க முடியுங்க.
ம் சரிங்க மேடம்.
அந்த மாதிரி தாங்க சார் பண்ண முடியும். ஆனால் இது
மேடம் நம்ம வந்து அந்த ஆசிரமத்தோட லொக்கேஷன் மேடம்
நாமக்கல்லுங்க சார்.
என்னங்க மேடம்?
நாமக்கல் தாங்க சார், நாமக்கல் தான்.
நாமக்கல். நாமக்கல். Okay madam.
ஆமாங்க சார்.
நீங்கள் எனக்கு மாஸ்டர்கிட்ட கேட்டுட்டு எப்போ மேடம் நீங்கள் பதில் சொல்லுவீங்க?
நான் கேட்டு சொல்கிறேங்க சார் உங்களுக்கு.
சரிங்க மேடம். ஏன்னா நான் இப்போ இருக்கிறதும் கரண்ட் ஜிப்மரில் தான் இருக்கிறேன்.
எங்கேங்க சார் இருக்கீங்க?
ஜிப்மர் பாண்டிச்சேரி.
ஓகே ஓகேங்க சார்.
நீங்கள் ஐயாட்ட கேட்டுட்டு சொன்னீங்கன்னா நான் ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணுறேன். ஐயா பார்த்துட்டு ஓகே சொன்னாங்கன்னா நான் அழைச்சிட்டு வரேன் மேடம்.
சரிங்க சார். ஓகே சார். நீங்கள் அழைச்சிட்டு வரும்போது கிளாஸில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா யார் கலந்துக்கிறாங்களோ அவங்க தான் இருக்க முடியும் சார். இப்போ நீங்களும் வரீங்க, அவங்களையும் கூட்டிகிட்டு வராங்க அப்படின்னாக்கா நீங்களும் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்குங்க சார் மெடிடேஷனு.
சரிங்க மேடம். ஒன்றும் பிரச்சனை இல்லை மேடம்.
ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
நீங்கள் ஐயாட்ட கன்ஃபார்ம் பண்ணி சொன்னீங்கன்னா நான் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வரேன் மேடம் கிளாஸ்க்கு.
ஓகே சார், நான் அதை மாஸ்டர்கிட்ட கேட்டு தான் சொல்ல முடியுங்க, இந்த மாதிரி பேஷண்ட் இருக்காங்க.
ம்
பட் வந்து பார்த்தீங்க சார், இப்போ வந்து கன்ஃபார்ம் அட்டன் பண்ண உடனே ஒரே டைமில் அட்டன் டைமில் க்யூர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க சார். இது வந்து நம்ம யாருக்குமே வந்து அஷூரன்ஸ் கொடுக்குறது இல்லைங்க சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்
இப்போ இந்த satori meditation உங்களுக்கு என்ன சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா இன்ப துன்பங்களுக்கும் காரணம் பேஸ் வந்து கர்மாங்க சார்.
ம் ம்.
அந்த கர்மாக்களில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆழ் மனதில் 14 லேயர் இருக்குன்னு சொல்லுவாங்க சார்.
ம்.
அந்த 14 லேயரில் 4 லேயரில் இருக்கக்கூடிய கர்மாக்களை குரு நிவர்த்தி பண்ணி தருவாங்க அந்த 2 டேஸ் கிளாஸில்.
ம்.
ஸோ எந்த அளவுக்கு நிவர்த்தி பண்ணி தராங்களோ அந்த அளவுக்கு நம்ம life இல் நடக்கக்கூடிய இன்சிடென்ட்ஸ் வந்து சேஞ்சஸ் ஆகுங்க.
ம். சரி.
அதே சமயம் நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நமக்கு வரக்கூடிய ஒவ்வொரு விதமான எமோஷ்னல் டேட்டா இருக்கு இல்லைங்களா, அந்த எமோஷ்னல் டேட்டா தான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய 7 வகையான ஆதார சக்கரங்களையும் பாதிப்படைய வைக்கும்.
ஆமாம். ம். ம். ம்.
ஸோ நமக்கு எந்த சக்கரம் அஃபெக்ட் ஆயிருக்கோ அது சார்ந்து தான் நமக்கு ஒன்றா உடல் பிரச்சனைகளோ அல்லது மன பிரச்சனைகளோ ஏற்படும்.
ம். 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 ம்.
ஸோ அந்த எமோஷ்னல் எல்லாத்தையும் வெளியில எடுத்து தான் நம்மளுடைய ஒவ்வொரு சக்கரங்களையும் அவங்க சரி பண்றாங்க.
ம்.
அதற்கான தியான முறைகள் தான் அவங்க கொடுக்குறாங்க சார்.
ம். சரி.
பர்டிகுலராக வந்து இவங்களுக்கு இந்த நோய் சரியாகும் அப்படின்னு அசூரன்ஸ் கொடுக்கறது இல்லை. பட் ஆனால் நிறைய பேருக்கு வீசிங் சரியா இருக்கு இந்த மாதிரிங்க சார்.
ம். ம்.
அவங்க எந்த அளவுக்கு நம்பிக்கையோடையும் சரணாகதியோடையும் குரு மேலே நம்பி அதை பண்ணுறாங்க, கண்டிப்பாக க்யூர் ஆகும் அப்படின்றத பொறுத்து தான் அவங்களுக்கு நடக்கும் சார். ஸோ அதனால் அசூரன்ஸ் கொடுக்குறது இல்லைங்க சார்.
சரி, ஓகே ஓகே ஓகே.
இந்த கால் வேணால் நான் மாஸ்டர்கிட்ட இந்த மாதிரி கேட்டாங்க வரேன்னு சொல்லி கேட்குறாங்க, இதுதான் ப்ராப்ளம் அப்படிங்கிறது கேட்டுட்டு வேணால் உங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணுறேங்க சார்.
சரிங்க மேடம். ம். ம். சரிங்க மேடம், சரிங்க மேடம்.
ஓகே
நீங்கள் இப்போ திரும்பி எனக்கு பதில் சொல்லும்போது நான் உங்கள்கிட்ட ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கிறேன் மேடம்.
ஓகே சார். உங்கள் நேம் என்ன சொன்னீங்க சார்?
என்னோட நேம் வந்து அன்பரசன்.
அன்பரசன். இப்போ நீங்கள் ஜிப்மரில் இருக்கீங்க, பட் ஆனால் உங்கள் நேட்டிவ் சார்?
புரியல. ரிலேட்டிவ் அங்கே பேஷண்ட் இங்கே தான் இருக்காங்க.
இல்லை இல்லை உங்கள் நேட்டிவ் என்னன்னு கேட்குறேங்க சார் நான்.
நேட்டிவ் வந்து தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை.
பட்டுக்கோட்டை. ஓகேங்க சார். அவர் என்ன ரிலேஷன் சார் உங்களுக்கு? நீங்கள் சொன்னீங்க இல்லையா கூட்டிகிட்டு வர.
அத்தை பையன் 31 இயர்ஸ் தான் ஓல்டு.
ஓல்டுங்க சார். ஓகே. உங்களுக்கு சார் நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க சார்?
நான் விவசாயம் பார்த்துட்டு இருக்கேன்.
ஓகே ஓகேங்க சார், புரியுது புரியுது. ஆ ஓகே சார். அதான் சார், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து மாஸ்டர்கிட்ட கேட்டுட்டு தான் சொல்ல முடியும் சார்.
ஆ சரி. ஆ சரிங்க மேடம்.
ஆ சரிங்க சார்.
ஓகே, நீங்கள் தகவல்.
ஆ தகவல் கொடுக்குறேங்க சார். ஓகேங்க சார், thank you.
அம்மா வணக்கங்கம்மா. பிளட் கேன்சருக்காக கேட்டிருக்காங்க. கேன்சர் அப்படின்னா என்னங்கிறத பற்றி நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். கேன்சர் அப்படிங்கிறது என்னென்னு கேட்டால், நம்ம உடல் ஃபுல்லாக செல்களால் ஆனது. செல்களில் எலக்ட்ரான் இருக்கும், 2 எலக்ட்ரான் இருக்கும். ஒரு இதில் மினிமம் 2 எலக்ட்ரான் இருந்தால் தான் அந்த செல் இருக்க முடியும். எலக்ட்ரானுக்குள்ளே புரோட்டான், புரோட்டானுக்குள்ளே நியூட்ரான், இந்த மாதிரி இருக்குது. ஆப்போசிட் ஃபோர்ஸில் சுற்றுது புரோட்டானும் எலக்ட்ரானும். அதனால் மின்சாரம் உருவாகுது. அந்த மின்சாரம் தான் நம்ம வாழ்க்கையை நடத்துறதுக்கு உதவுது. செல்கள் ஒவ்வொரு நொடிக்கும் செல்கள் இறந்துக்கிட்டே இருக்குது, புது செல்கள் உற்பத்தி ஆகிட்டே இருக்குது. ஒரு செகண்டுக்கு இளவட்ட பசங்களுக்கு ஒரு 20 லட்சம் செல்லு சாவும், 10 லட்சம் செல்லு உற்பத்தி ஆகும். அதனால் வளர்றான், எங்கே இருக்கான்.
ஒரு 35 வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா 20 லட்சம் செல்லு செத்தால் 20 லட்சம் செல்லு தான் உற்பத்தி ஆகும். 10 லட்சம் செல்லு செத்து 20 லட்சம் செல் உற்பத்தி ஆகும்போது செல்லோட எண்ணிக்கை அதிகமாகுது. 10 லட்சம் செல்லு செத்து 10 லட்சம் செல்லு தான் உற்பத்தி ஆகுது, அல்லது 20 லட்சம் செல்லு செத்து 20 லட்சம் செல்லு தான் உற்பத்தி ஆகும்போது நியூட்ரலைஸ் ஆகிடுது. அப்புறம் அதுக்கு மேலே 50 55க்கு மேலே என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா செல்லோட இறப்பு எண்ணிக்கை அதிகமாகும், உற்பத்தியோட எண்ணிக்கை குறையும். அதனால் தோல் சுருக்கம் ஏற்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நோய் வந்து நம்ம இறக்குறோம். இது இயற்கையின் விதி. இதில் இந்த எலக்ட்ரான்கள் இருக்கு இல்லையா, செல்லு சாகும்போது 2 எலக்ட்ரானும் செத்துரும், செத்து வெளியேறிடணும். இதுதான் வந்து இயற்கையின் அமைப்பு. ஒரு எலக்ட்ரான் மட்டும் செத்துரும், ஒரு எலக்ட்ரான் சாகாது. 2 எலக்ட்ரானில் ஒன்று செத்து ஒன்று சாகாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது இயற்கையான சாவு கிடையாது. நம்மளோட மன அழுத்தத்தினால, டிப்ரெஷனால் ஏற்படக்கூடிய கெமிக்கல் ரியாக்ஷனால் ஒரு செல்லு செத்துருது. சாவறதுக்கு முன்னாலே சூசைட் பண்ணிட்டு சாகிற மாதிரி, மர்டர் பண்ணுற மாதிரி. அது ஒரு செல் நேச்சுரலாக சாகணும், அதுக்கான செல் நேச்சுரலாக செல் உற்பத்தி ஆகணும். இது வந்து இயற்கையின் கூறு. ஆனால் நம்மளோட மன அழுத்தத்தினால, நம்மளோட வாழ்க்கை ஸ்டைலில் ஏற்படும் மன அழுத்தத்தினால உற்பத்தி ஆகக்கூடிய வேதியியல் மாற்றங்களால ஒரு எலக்ட்ரான் செத்து போயிடுது. அப்போ இன்னொரு எலக்ட்ரான் செத்து போய் அந்த செல்லு வெளியேறணும். ஆனால் அப்படி வெளியேறாமல் அந்த எலக்ட்ரான் என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா பக்கத்தில் இருக்கிற செல்லில் இருக்கிற எலக்ட்ரானை பிடுங்கிக்கும். ரவுடி ஆகிடும் அது. பேய் பேய் மாரி நம்ம எப்படி வெளியில் பேய் ரவுடிங்கிற மாதிரி அந்த ஒன்றும் தாங்க முடியாத ஒரு இதில் வரும். ஒவ்வொரு செல்லுக்கும் தனிப்பட்ட முறையில் அறிவு இருக்குது, அதுக்குன்னு உணர்ச்சிகள் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஒரு மனிதன், முழு மனிதனுக்கு என்ன இருக்கோ அது ஒவ்வொரு செல்லையும் இருக்குது. அது பிடுங்கிரும். பிடுங்கினோடனே என்ன ஆகும், அந்த இன்னொரு இதில் ஒரு எலக்ட்ரான் காலியாகுது இல்லையா, அது தனியாக இருக்க முடியாது இல்லையா. இந்த மாதிரி அதுவும் வந்து அந்த வயசில் இயற்கையாக சாவுக்கான டைம் கிடையாது. அதனால் அது என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா அது பக்கத்தில் இருக்க ஒரு எலக்ட்ரானை பிடுங்கும். இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒன்று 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 காலியானோடனே பக்கத்தில் இருக்கிற பக்கத்தில் இருக்கிற பிடுங்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி பிடுங்க ஆரம்பிச்சதுன்னா வேகமாக பிடுங்க ஆரம்பிச்சிடும். வேகமாக பிடுங்க ஆரம்பிக்கும் பொழுது இந்த மாதிரி பிடுங்கிகள்லாம் ஒன்று சேர்ந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய WBC white blood cell என்ன ஆகும்னா இதை எதிர்த்து போராடும். போராடும் போது இந்த பிடுங்கிகள்லாம் ஒன்றா சேரும். இந்த பிடுங்கிகள்லாம் ஒன்றா சேர்றது தான் வந்து கேன்சர் கட்டின்னு சொல்லுவாங்க. கேன்சர் அது வந்து எலும்பில் வந்தால் எலும்பு கேன்சர், எலும்பில் இருக்க செல்லில் அந்த மாதிரி சம்பவம் நடந்தால் எலும்பு கேன்சர், மூளையில் இருக்க செல்லில் அந்த மாதிரி சம்பவம் வந்தால் மூளை கேன்சர், லிவரில் இருக்கிற செல்லில் அந்த மாதிரி சம்பவம் நடந்தால் அது லிவர் கேன்சர். எங்கே நடக்குதோ அது வந்து அந்த கேன்சர்னு சொல்லிடுவாங்க. பிளட்டில் நடந்துச்சுன்னா பிளட் கேன்சர். மற்றதுலாவது ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருக்கும். அதனால் என்ன பண்ணுவோம், அறுவை சிகிச்சை பண்ணி அந்த இடத்த டோட்டலாகவே எடுத்துருவானுங்க அவனுங்க. டோட்டலாக எடுத்து தூக்கி எறிஞ்சிட்டு அது சரியாகுமான்னு பார்ப்பாங்க. இதுவரை கேன்சர் வந்து யாருக்கு சரியாக இருக்குது? இல்லாத கேன்சர் இருக்குன்னு சொல்லி ஹீமோ கொடுத்து சாவடிக்கிறது தான் நம்ம இதில் இருக்குது. மாஃபியாவில், மெடிக்கல் மாஃபியாவில் தான் பண்ணிட்டு இருக்காங்க. சுகர் உற்பத்தி பண்ண மாதிரி கேன்சர் உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்காங்க.
கேன்சர் வர்றதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்குது. செல்ஃபோன் அதிகம் யூஸ் பண்ணுறது, ஒய்ஃபைல இருக்குது, ப்ளூடூத்தில் அதிக நேரம் இருக்கிறது, கம்ப்யூட்டரில் அதிக நேரம் ஒர்க் பண்ணுறது, பிளாஸ்டிக் பொருள் அதிகம் யூஸ் பண்ணுறது, மருந்து தெளித்த உணவுகளை சாப்பிட்றது, பரோட்டா, பிராய்லர் கோழி, முட்டை, இந்த மாதிரி விஷயங்கள் சாப்பிட்றது. அப்புறம் அந்த டீ கூட பார்த்திங்கன்னா அந்த பிளாஸ்டிக் பேப்பரில் ஊற்றி குடிப்பாங்க, ஹோட்டல் கடையில் இருந்து வாங்கிட்டு வருவாங்க. சூடாக சாம்பார் பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்கில், அப்புறம் பாட்டில் தண்ணி குடிக்கிறது, தண்ணியில் போடக்கூடிய குளோரின், இந்த மாதிரி நிறைய நம்ம சாப்பிடக்கூடிய உணவு, காற்று, தண்ணி எல்லாமே மாசுபட்டு கொடுக்குறது, எல்லாமே கேன்சர் வர்றதுக்கான அறிகுறிகளை உருவாக்குது. இதனால் உள்ளே போகக்கூடிய இந்த பொருள், மூலப்பொருட்கள், பிளாஸ்டிக் மூலப்பொருட்கள் என்ன ஆகுதுன்னா ரத்தத்தில் கலந்து ஒரு சில ரசாயன மாற்றங்கள் உண்டு பண்ணி செல் எலக்ட்ரானை கொண்டுருது. ஒரு பக்கம் எமோஷனல்னால் வரக்கூடிய பிரச்சனையால் செல், இன்னொரு பக்கம் நம்ம life ஸ்டைல் ஹேபிட், உணவுப் பொருட்கள்னால இந்த மாதிரி. அதனால் எங்கே பார்த்தாலும் இப்போ கேன்சர் கேன்சர்னு சொல்லியிருக்கு. இப்படி தான் கேன்சர் உருவாகுது. இதனால தான் வந்து இந்த மாதிரி செல்கள் ஆபத்தாகி கேன்சரில் போய் மாட்டுறோம். கேன்சர் போய் மாட்டினா அதுக்குன்னு ஒரு ட்ரீட்மெண்ட் வச்சுருக்காங்க. க்யூர் பண்ணுவாங்கன்னா க்யூர் பண்ணால் ரிசல்ட் கிடையாது. க்யூர்னு சொல்லி இது வரைக்கும் எந்த ஒரு இதுவும் சொல்ல கிடையாது. ஒரு சில ஆயுர்வேத சித்த முறைகளில் அந்த காலத்து முறைகளில் ஒரு சில விஷயங்களை க்யூர் பண்ணுறாங்க ரேராக. அதுக்கு வந்து ப்ரூஃப், இவனுங்க எதாக இருந்தாலும் ப்ரூஃப் கேட்பானுங்க. இவனுங்க எதையுமே சரி பண்ண மாட்டானுங்க, ஆனால் சரி பண்ணுற எல்லாத்தையும் ப்ரூஃப் கேட்பானுங்க. ஆனால் அலோபதியில எனக்கு தெரிஞ்சு எந்த கேன்சர் சரியானதில்லை. இல்லாத கேன்சர் வேணால் சரியாச்சுன்னு சொல்லுவானுங்க. இருக்கிற கேன்சர் சரி பண்ணாத சரித்திரமே இல்லை. எங்கேயாவது 1 2 ஆயுர்வேத சித்தாவில் சரி பண்ணுறாங்க, அவங்ககிட்ட ப்ரூஃப் கிடையாது. அது நம்ம நேரம் நல்லா தேடி பிடிச்சி செய்யலாம். இது ரெண்டு விஷயங்களை பண்ணணும் அதை சரி பண்ணுறதுனா. ஒன்று, ஏற்கனவே சாப்பிட்டு கெடுத்துருக்கோம் உடம்பை, இனிமேல் சாப்பிடக்கூடிய விஷயங்கள் நல்ல உணவு, நல்ல தண்ணி, நல்ல காற்று, நல்ல life ஸ்டைல், இதை ஃபாலோ பண்ணணும். ஒன்லையும் ஆர்கானிக்காக பார்த்து பார்த்து சாப்பிடணும். கெமிக்கல் உடம்புல போயிடக்கூடாது. குடிக்கிற தண்ணியாகட்டும், சுவாசிக்கிற காற்றாகட்டும், உண்ற உணவாகட்டும், வாழ்க்கை முறையில் ஆனந்தமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், டிப்ரெஸ் ஆகக்கூடாது. அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை முறையை அமைச்சிக்கணும். இதெல்லாம் அமையிறது கர்மா பேஸில் நமக்கு அமையுது. ஸோ இதெல்லாம் அமைச்சிக்கணும், இதெல்லாம் மாற்றி அமைக்கணும். ஸோ உணவுக்கூடிய உணவுகளையும் மற்ற பொருட்கள் உள்ளே போகக்கூடிய பொருட்களை ரசாயன மாற்றம் ஏற்படாமல் பார்த்துக்கணும். எமோஷ்னலாக நம்ம ரசாயன மாற்றங்கள் ஏற்படாமல் பார்த்துக்கணும். ஒன்று. இன்னொன்று, உள்ளுக்குள்ளே ஏற்கனவே அதான் பிடிங்க ஒன்றா பிடுங்கிட்டு இருக்கானுங்களே, விட்ட உடம்புல செல்லு எல்லாத்தையும் பிடுங்கி கொண்டு போடுவானுங்களே, இவனுங்களை க்யூர் பண்ணணும். அப்போ நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எண்டோகிரைன் சிஸ்டம் எல்லாத்தையும் ஒழுங்காக வேலை செய்ய வச்சு எமோஷ்னல் டேட்டாலாம் கொஞ்சம் கை வச்சு வெளியில் எடுத்து தற்காப்பு நடவடிக்கைகளை பண்ணலாம். அப்படி பண்ணும்பொழுது ஒரு சிலருக்கு சரியாகலாம். பிரெஸ்ட் கேன்சர், ஓவரி கேன்சர், இந்த மாதிரி விஷயங்கள் சரியாக இருக்குது. பிளட் கேன்சர்லாம் இது வரைக்கும் நம்மகிட்ட யாரும் வந்ததில்லை. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சரியாக இருக்குது. இது சரியாகும் சரியாகாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நிறைய பேருக்கு ஆஸ்துமா சரியாக இருக்குது, நிறைய பேருக்கு ஆஸ்துமா சரியாகலை. ஒரு 10 பேர் வந்தாங்கன்னா 8 பேர் 9 பேருக்கு ஆஸ்துமா சரியாக இருக்குது, 1 or 2 சரியாகாமையும் போயிருக்குது. ஏன்னா அவங்களோட மன அமைப்பும் கர்மாவும் அந்த மாதிரி இருக்குது. போனாலும் வீட்டோட சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குது. அதனால் எதுவுமே சரியாகும் சரியாகும்னு சொல்ல முடியாது நம்மளால். ஏன்னா இது சயின்டிஃபிக்காக ப்ரூஃப் பண்ணி இது இது இதனால இப்படி ஆகுது இப்படி ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை.
அதை ஒழுங்காக செய்யும் பொழுது அவங்களுடைய எண்டோகிரைன் சிஸ்டம் ஃபுல்லாக ஒழுங்காக வேலை செய்யுது. அதனால் ஆர்கான்லாம் ஒழுங்காக வேலை செய்யுது. அதனால் தன்னைத்தானே அதை ரெட்டிஃபை பண்ணிக்குது. அதுக்கு தகுந்த கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்குது, அதனால் சரியாகுது. கூட இவங்களோட life ஸ்டைலையும் மாற்றி மனமைப்பு, உண்ணும் உணவு முறைகள், பழக்க வழக்கங்கள்லாம் மாற்றிருந்தாங்கன்னா அது கூடவே சீக்கிரம் க்யூர் ஆகிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்குது. இதுதான் இங்கே நடக்குது. இதெல்லாம் அவங்க ஃபாலோ பண்ணணும். ரெண்டாவது, பண்ணக்கூடிய satori பண்ணக்கூடிய அளவில் அவர் உடல் தெம்பு இருக்கா அப்படின்னு அவங்க திரும்ப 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 ஹீமோ கொடுத்து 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 பார்த்திங்கன்னா அந்த உடம்பு வீணாக போயிடும். நாளுக்கு நாள் கொடுக்க கொடுக்க தளர்வாகிட்டே போவாங்க, உடம்பு தெம்பு இல்லாமல் போயிட்டே இருக்கும். அவர் இப்போ என்ன கண்டிஷனில் இருக்கார், நல்லா நடக்கிறாரு, போகிறாரு, வர்றாரு, பேசுகிறாரு, எல்லா வேலையும் செஞ்சுக்கிறாரு, உடல் ஒரு நல்லா தான் இருக்குது அவர் அப்படின்னா அவர் வந்து கலந்துடும். படுத்த படுக்கை ஆகிட்டார், எந்திரிக்க முடியல, ரொம்ப தளர்ந்து போயிட்டார் அப்படிங்கிற பட்சத்தில் அவரால் பாவம் இங்கே வந்து எதுவும் செய்ய முடியாது. இந்த எனர்ஜி ஃபீல்டில் வேணால் இருக்கலாம், சகஸ்டாரம் நடக்கும்போது எனர்ஜி ஃபீல்டில் இருக்கலாம். இதுதான் வந்து சூழல். அதனால் அவர் எப்படி, அவர் என்ன நிலையில் இருக்கார் அப்படிங்கிறத பற்றி எதுவும் சொல்லலை. அதில் வெறும் ரிப்போர்ட்டை வச்சுட்டு எதுவுமே செய்ய முடியாது. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் அலோபதியில் வந்து ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலில் போய் எடுத்தீங்கனாலும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நீங்கள் ஜிப்மர் எடுக்கிறீங்க, நேராக கோயம்புத்தூர்லேருந்து கேஎம்சியில் ஒரு ரிப்போர்ட் எடுங்க, இங்கே எடுத்த ரிப்போர்ட்டை காட்டாமல் அங்கேருந்து நேராக போங்க, நாராயணா போங்க பெங்களூருக்கு, அங்கே ஒரு ரிப்போர்ட் எடுங்க, எய்ம்ஸ் போங்க, அங்கே ஒரு ரிப்போர்ட் எடுங்க. எல்லா ரிப்போர்ட்டும் வேறு வேறு மாதிரி இருக்கும். இல்லை ஏதோ ஒரு நார்மலாக ஒரு இதில் போய் தனியார் ஹாஸ்பிட்டலில் ஒரு ரிப்போர்ட் எடுங்க. ஒவ்வொருத்தரும் அவங்க டாக்டர் என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ரிப்போர்ட் ரெடி பண்ணி கொடுக்குறதா நடந்துகிட்டு இருக்குது. இது வெளியே சொன்னால் நம்மளும் கொண்டு போடுவானுங்க. அதனால் ரிப்போர்ட்டை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது. உண்மையான ரிப்போர்ட்டாக இருந்ததுன்னா, உண்மையான ரிப்போர்ட்டாக இருந்தால் கூட நீங்கள் ரிப்போர்ட்டை கொடுத்தாலும் ரிப்போர்ட்டை கொடுக்காட்டியும் நம்ம செய்யக்கூடிய வேலை ஒன்று தான். அப்படியே செஞ்சிட்ருப்போம். அவங்க அப்படியே செய்கிறாங்க. நம்மளை மீறி ஒரு சக்தி இருக்குது, அது பூந்து அதை ஏதோ செய்யுது. இதுதான் நடந்துகிட்டு இருக்குது. அதனால் ரிப்போர்ட்டை பார்த்துட்டு நம்ம வந்து மருத்துவமாக பண்ணுறோம், ரிப்போர்ட்டை பார்த்து பண்ணுறதுக்கு அப்படி இல்லை. இப்போ சொல்கிறத வச்சு அவர் என்ன நிலையில் இருக்காருன்னு தெரியுது. ஆனால் அவரோட ஃபோட்டோ ஒன்று வேணும் நமக்கு. ரீசெண்டாக பழைய ஃபோட்டோ அனுப்பக்கூடாது. இப்போ இருக்கிற நிலையில் அவரோட வலது கண் நல்லா தெரிகிற மாதிரியான ஒரு ஃபோட்டோ வேணும். ஃபோட்டோ இருந்தால் தான் அவரோட கர்மா என்னென்னு நம்ம பார்க்க முடியும். ரெண்டாவது, அவர் நல்ல நிலையில் இருக்கார், நடக்கிற செய்ய முடிகிற நிலையில் இருக்காருன்னா அவர் வந்து செய்ய வைக்கலாம். ரிசல்ட்டு இருக்கும் இல்லைன்னா நம்ம சொல்ல முடியாது. அது அவங்க நம்பிக்கையை பொறுத்து இருக்குது, அவங்களோட இறைவன் எப்படி படி அளக்கிறானோ அதை பொறுத்து இருக்குது. அதுதான். ஆனால் அவங்க ஃபோட்டோ ஒன்று அனுப்ப சொல்லுங்கள். அவர் நல்ல முறையில் இருக்காராப்பா, செய்யக்கூடிய தன்மையில் இருக்காரா அப்படின்ட்டு பார்க்க சொல்லுங்கள். இல்லைன்னா அந்த அந்த என்விரான்மெண்ட்டில் அவரை சும்மா சேர் போட்டு உட்கார வைக்கிறதோ அல்லது படுக்க வைக்கிறதோ பண்ணிவிட்டு இவங்க யாராவது பண்ணுறாங்களா அப்படிங்கிறது. அந்த செய்கிற நிலையில் இருந்தாருன்னா அவருக்கு இன்னும் நல்லா நடக்கும், வேகமாக ஒரு வேலை நடக்கும். படுக்கிற உட்கார நிலையில் இருந்தாலும் லேட்டாகும், சக்ஸஸ் ஆகும் ஃபெயிலியர் ஆகும்னு எதுவுமே நம்மளால் சொல்ல முடியாது. இதுதாம்மா சொல்லிடுங்க அவர்கிட்ட. அவர் பார்க்கட்டும். ஃபோட்டோ அனுப்ப சொல்லுங்கள், அவர் என்ன நிலையில் இருக்காருன்னு மட்டும் சொல்ல சொல்லுங்கள். ரெண்டு விருப்பம் இருந்தால் அவங்க வந்து அட்டன் பண்ணட்டும். நன்றிங்கம்மா.
என்ன புண்ணியம் செய்தேனோ.